ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா டென்த் டென்த்து ஸ்டாண்டர்ட் சமச்சீர் புக்கில் உள்ள எக்கனாமிக்ஸ் டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து டென்த் ஸ்டாண்டர்டில் உள்ள எக்கனாமிக்ஸ் டாப்பிக்கில் கடைசி லெசனான ஃபிஃப்த் லெசனோடது. இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சிக்ஸ்த் டு டென்த் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இந்த வீடியோவோட சிக்ஸ்த் டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் டாபிக் ஃபுல்லாகவே நம்ம பார்த்தாச்சு. அதுக்கான வீடியோஸும் இருக்குது. அண்ட் லெவன்த் அண்ட் டுவெல்த் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் உள்ள ஃபஸ்ட்டு பாக்ஸ் கொஷின்ஸ் வீடியோ நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம இம்பார்ட்டண்டான வீடியோஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு இந்த sixth to tenth P D F and eleventh and டுவெல்த்தோட box question இதெல்லாம் சேர்த்து பிடிஎஃப் வேணும் அப்படின்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். நீங்கள் எது எதெல்லாம் இம்பார்ட்டனோ அது மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். எனக்கு மெயில் பண்ணுங்கள், ladies stuff app at Gmail dot com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள். இதில் முக்கியமான ரொம்ப முக்கியமான ஒரு படம். ஏன்னா இதுல இருந்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து தொழில்மயமாதல் அப்படின்னா என்னன்னு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க. என்னன்னா நுகர்வோருக்கும் மற்ற உற்பத்தியாளருக்கும் தேவைப்படக்கூடிய பொருட்களை நவீன டெக்னாலஜியை யூஸ் பண்ணி, அதாவது நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உற்பத்தி செய்யக்கூடியதான் தொழில்மயமாதல். ஸோ நுகர்வோர்னா யாரு? கன்சியூமர், நம்மள மாதிரி ஆளுங்க, பொருள் வாங்கக்கூடியவங்க அண்ட் உற்பத்தியாளர்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் தேவைப்படக்கூடிய பொருட்களை எல்லாத்தையுமே புது டெக்னாலஜியை யூஸ் பண்ணி உற்பத்தி செய்யறது தான் தொழில்மயமாதல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொழில்மயமாதலோட ஒரு முக்கிய நோக்கம் என்னன்னா வேலை வாய்ப்பை உருவாக்குவது. ஏன்னா நிறைய நியூ டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணி பொருட்களை உற்பத்தி செய்யும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? வேலை வாய்ப்புகள் வந்து அதிகம் கிடைக்கும். அடுத்து இந்த தொழில்மயமாதலுக்கு நன்மை தருவது என்ன? தொழில்மயமாதலுக்கு நன்மை தருவது தொழில்நுட்ப மாற்றமே. ஒவ்வொரு டெக்னாலஜிஸ் நம்ம பயன்படுத்த பயன்படுத்த புது புது டெக்னாலஜிஸ் பயன்படுத்துறது தான் வந்து தொழில்மயமாதலோட நன்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வெளியீடுகளை இறுதி நுகர்வோர் பயன்படுத்தினால் அது வந்து நுகர்வோர் பண்டங்கள் துறை. அதாவது கடைசியா ஃபைனலா ஒரு ப்ராடக்டை யார் யூஸ் பண்ண போறா? நம்மள மாதிரியான கன்சியூமர்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நுகர்வோர் பண்டங்கள் துறை அப்படின்னு அழைக்கப்படுது. அதே இது இன்னொரு உற்பத்தியாளருக்கு பயன்படுத்தப்படுது. ஏன்னா ஒரு உற்பத்தியாளர்ல இருந்து இன்னொரு உற்பத்தி, அந்த பொருளை வச்சு இன்னொரு வேற ஒரு ப்ராடக்டை உற்பத்தி பண்றாங்க அப்படின்னா அது மூலதன பண்டங்கள் துறை அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இந்த ரெண்டு துறைகளும் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து தொழில்துறை தொகுப்புகள். தொழில்துறை தொகுப்புகள் அப்படின்னா என்ன? சின்ன சின்ன நிறுவனங்கள்லாம் சேர்ந்ததுதான் வந்து தொழில்துறை தொகுப்புகள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேவா? ஸோ சிறிய நிறுவனங்களின் தொகுப்பு தான் தொழில்துறை தொகுப்புகள். அடுத்து இந்த தொழில்துறை தொகுப்பு அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் மார்ஷல் நைன்டீன் டுவெண்ட்டில வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. இது ரொம்ப முக்கியமானது, கேட்கலாம். தொழில் தொகுப்புகளை முதல்ல கண்டுபிடிச்சவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆல்பர்ட் மார்ஷல். அது மட்டும் இல்லாம இவர் தான் வந்து தொழில்துறை மாவட்டம் அப்படிங்கிற ஒரு கருத்தையே கொண்டு வந்தார். இண்டஸ்ட்ரியல் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது, அதாவது இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இந்த மாதிரியான தொழில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தவர் வந்து ஆல்பர்ட் மார்ஷல் அப்படிங்கிறவர். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய தொழில்கள் அது எந்தெந்த என்னது டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கும் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. இந்த இதுல இருந்து தான் நமக்கு கொஸ்டினே கேட்பாங்க. இப்போ தோல் உற்பத்தி தொழில்கள் அப்படின்னு எடுத்துக்கணும்னா ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும்தான். எக்ஸாம்பிள் திண்டுக்கல், வேலூர், ஆம்பூர், இங்கதான் வந்து தோல் உற்பத்தி தொழில்கள் வந்து நடக்குது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல தமிழகத்தோட மேற்கு பகுதியில நீர்மின் சக்தியில இருந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய தொழில் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ நீர்மின் தண்ணியில இருந்து மின்சாரம் எடுக்கக்கூடிய தொழில் வந்து நைன்டீன் தேர்ட்டில தான் வந்து அதுவும் மேற்கு பகுதியில இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சென்னையை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரயில் பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலை, இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னா ஒண்ணு பொறுத்துகங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க, இல்லைன்னா ரயில் பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலைகள் காணப்படக்கூடிய மாவட்டம் எது அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்கன்னா சென்னை. அடுத்து திருச்சியில பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிறுவனத்தை நிறுவியிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா கொதிகலன் விசையாழிகளை தயாரிப்பதற்கான B H E L Bharat Heavy Electrical Limited அப்படின்னு சொல்லக்கூடிய பாரத கனரக மின்சார நிறுவனத்தை வந்து நம்மளோட மத்திய அரசு எங்க நிறுவிருக்குன்னு பாத்தீங்கன்னா திருச்சியில. ஸோ கேட்கலாம், பெல் நிறுவனம் எங்க வந்து நிறுவப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா திருச்சி. அடுத்து சென்னை ஆவடியிலேயே பாத்தீங்கன்னா போர் தளவாடங்கள் தயாரிக்க கனரக வாகனங்களுக்கான தொழிற்சாலை வந்து இருக்கு. ஸோ மெயினா வந்து ரயில் பெட்டி தொழிற்சாலை, போர் தளவாடங்கள் தயாரிக்கிறதுக்கான வாகன தொழிற்சாலை எல்லாமே சென்னையில இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம ஸ்டாண்டர்ட் மோட்டார்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் வந்து சென்னையில வந்து மகிழுந்து உற்பத்தி செய்ய தொடங்கும், கார் காரை வந்து உற்பத்தி செய்ய தொடங்கியது. ஸோ கேட்கலாம், ஸ்டாண்டர்ட் மோட்டார்ஸ் நிறுவனம் வந்து எங்க வந்து தொடங்குனாங்க தங்களோட உற்பத்தியை அப்படிங்கிற மாதிரி. அடுத்து சேலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எஃகு உற்பத்தி செய்யறதுக்கான எஃகு ஆலை, இரும்பு எஃகு ஆலைங்கிறது அமைக்கப்பட்டுச்சு. எந்த வருடம், அதுதான் ரொம்ப முக்கியம், இந்த வருஷம் கேட்டிருக்காங்க. நைன்டீன் செவன்டி த்ரீல வந்து சேலத்துல இரும்பு எஃகு ஆலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நைன்டீன் செவன்டி எயிட்டி அந்த காலகட்டத்துல கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா விசைத்தறி நெசவு தொழில் தொகுப்புகள் வந்து தொடங்கியிருக்காங்க. திருப்பூர்ல பின்னலாடை தொழில்கள், கரூர்ல வந்து வீட்டு அலங்கார பொருட்கள், ஒசூர்ல வந்து தொழில் தோட்டங்கள். ஸோ எப்படி கேட்பாங்கன்னா பொறுத்துக மாதிரி கேட்பாங்க. திருப்பூர் வந்து எது, கரூர் வந்து எது, ஒசூர் வந்து எது அப்படின்னு. அடுத்து தொழில் மயமாதலோட இறுதி கட்டம் அப்படிங்கிறது எந்த வருஷத்துல தொடங்குச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் நைன்டில. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வந்து தொழில் மயமாதலுக்கான இறுதி கட்டம்ங்கிறது இருந்துச்சு. அடுத்து இது ரொம்ப முக்கியம், இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. எப்படின்னா ரெண்டு விதமா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆசியாவோட டெட்ராய்டு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சென்னை. அது ஏன் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இங்க வந்து பெரிய அளவிலான வாகன தொழில்துறை தளமாக, அதாவது வாகனங்களுக்கான தொழிற்சாலைகள் இருக்கிறதுனால இது வந்து ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுது அப்படின்னு. ஸோ இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து நாமக்கல் மற்றும் திருச்செங்கோடு எடுத்துக்கிட்டோம்னா இங்க வந்து சுமை தூக்கும் வாகனம், அது வந்து கட்டமைப்பிற்கான தொழிற்சாலை வந்து நாமக்கல் திருச்செங்கோடுல வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் மிகப்பெரிய நெசவு தொழில்துறைகளுக்கு வந்து தாயகமாக விளங்குவது நம்மளோட தமிழ்நாடு தான். ஸோ தமிழ்நாடு தான் நெசவு தொழில்துறைகளுக்கு தாயகமாக இருக்கு இந்தியாவை பொறுத்தளவுக்கு. அடுத்து தென்னிந்தியாவோட மான்செஸ்டர் அப்படின்னு அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். ஏன் அது அழைக்கப்படுது அப்படின்னா இங்கே காலனித்துவ காலத்துல இருந்தே பருத்தி நெசவு தொழில் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதன் காரணமாக தான் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். ஸோ எப்படி வந்து ஆசியாவின் ஆஹ் ஆசியாவோட சாரி ஆசியாவின் டெட்ராய்டு அப்படிங்கிறது வந்து சென்னைன்னு ஏன் அழைக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி காரணம் கேட்ட மாதிரி மேபி இந்த தடவை கொஸ்டின்ல வந்து இப்படி கேட்கலாம். தென்னிந்தியாவோட மான்செஸ்டர் வந்து கோயம்புத்தூர் என்று அழைக்கப்பட காரணம் என்னன்னு கேட்டாங்கன்னா இங்க பருத்தி நெசவு தொழில் வளர்ச்சியின் காரணமாக அப்படிங்கிறதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம் நாட்டிலேயே மிகப்பெரிய பருத்தி நெசவு தொழில் உற்பத்தியில பெரும் பங்கு வகிக்கக்கூடிய மாநிலம் நம்மளோட தமிழகம் தான். ஸோ பருத்தி நெசவு இதெல்லாம் வந்துட்டாலே நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறத டிக் பண்ணிருங்க, ஓகேவா? அடுத்து ஈரோடு மற்றும் சேலத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இங்க மின் விசைத்தறி தொழில் வந்து நடக்குது. திருப்பூர்ல பின்னலாடை தயாரிக்கும் நிறுவனம், இது ஓரளவுக்கு கண்டுபிடிச்சலாம், ஏன்னா பனியன் கம்பெனிஸ் எல்லாம் அங்கதான் அதிகமா இருக்கு. அடுத்து நாட்டுல நம்ம நாட்டிலேயே பருத்தி பின்னலாடை ஏற்றுமதியில கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பங்கு வந்து நம்ம தமிழ்நாடு தான் கொண்டு இருக்கு. ஏன்னா அங்க இருந்து தான் வந்து எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தெற்கு அரைக்கோளத்தில் உள்ள நாடுகள் உலகளாவிய தெற்கு நாடுகள், அதாவது குளோபல் சவுத் அப்படின்னு அழைக்கப்படுது. தெற்கு அரைக்கோளத்துல இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே தெற்கு நாடுகள், குளோபல் சவுத் அப்படின்னு அழைக்கப்படுது. கரூர்ல பாத்தீங்கன்னா வீட்டு அலங்கார பொருட்களோட ஏற்றுமதி நடக்குது. அண்ட் பவானி மற்றும் குமாரபாளையத்துல தரை விரிப்புகள், மேட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட உற்பத்தி இருக்கு. மதுரை காஞ்சிபுரம்னு எடுத்துக்கிட்டோம்னா பட்டு கைத்தறி புடவைகள் எல்லாமே. ஸோ இதெல்லாம் வந்து பொருத்துகளை இல்லைன்னா மேட்ச் பண்ண சொல்லி கேட்பாங்க. ஸோ அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த தோல் பதனிடும் உற்பத்தி திறன்ல அறுபது சதவீதமும் தோல் காலணி மற்றும் தோல் உதிரி பாகங்கள் உற்பத்தியில முப்பது சதவீதமும் நம்ம இந்த நம்ம இந்தியாலேயே நம்ம தமிழ்நாட்டுல இருந்து தான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலையும் குறிப்பிட்ட இடம் வந்து பாத்தீங்கன்னா ராணிப்பேட்டை, ஆம்பூர், வாணியம்பாடி இந்த சைட்ல தான் வந்து இந்த தோல் பதனிடும் உற்பத்தி தொழிற்சாலைகள் அதெல்லாமே இருக்கு. அடுத்து தோல் பொருட்கள் ஏற்றுமதியில இந்தியாவிலேயே முதன்மை மாவட்டம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்தியாவிலேயே முதன்மை மாவட்டம் எதுன்னு பாத்தீங்கன்னா வேலூர். தோல் வேலூர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கொஸ்டின் கேட்கலாம். அடுத்து சிவகாசி எடுத்துக்கிட்டோம்னாலே தீப்பெட்டி உற்பத்தி தொழிற்சாலை, பட்டாசு அச்சிடும் தொழில்கள் எல்லாமே சிவகாசியில தான். இந்த கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. தீப்பெட்டி உற்பத்தி தொழிற்சாலைகள் அதிகம் காணப்படக்கூடிய இடம் வந்து சிவகாசி அப்படிங்கிறது. இந்தியாவுல அதிக அளவுல பொறியியல் கல்லூரி, இன்ஜினியரிங் காலேஜ், அதே மாதிரி பல் தொழில்நுட்ப கல்லூரிகள், பாலிடெக்னிக் காலேஜ்னு சொல்லுவாங்க, அது தொழில் பயிற்சி மையங்கள் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட தமிழகம் தான். இங்கதான் காலேஜஸ் வந்து அதிகமா இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கழகத்தோட அப்ரிவேஷன் கொடுத்துருப்பாங்க, அது எந்த இயரில் கொண்டு வந்தாங்கன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கேட்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. சிப்காட் அப்படின்னா என்னன்னா தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கொண்டு வந்திருக்காங்க. இதோட இங்கிலீஷ் அப்ரிவேஷன் பார்த்து வச்சுக்கோங்க, State Industries Promotion Corporation of Tamil Nadu அப்படிங்கிறதா. அடுத்து டான்சிடோ டான்சிட்கோ அப்படிங்கிறது Tamil Nadu Small Industries Development Corporation, அதாவது தமிழ்நாடு மாநில சிறுதொழில் வளர்ச்சி கழகம், ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் எஸ்ஐ அப்படிங்கிறத ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கொண்டு வந்திருக்காங்க இந்த கழகத்தை. டிட்கோனா தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டு கழகம், அதாவது இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன். அதே இது டிஐஐசினா Tamil Nadu Industrial Investment Corporation Limited. TANSI டிஏஎன்எஸ்ஐனா சிறுதொழில் கழகம், இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu Small Industries Corporation Limited அப்படிங்கிறதான் டான்சி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதோட அப்ரிவேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து மெப்ஸ்ன்னு சொல்லுவோம். மெப்ஸுங்கிறது என்னன்னா ஒரு ஒரு வகையான இடம், மெட்ராஸ் எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஜோன் அப்படிங்கிறதான் வந்து மெப்ஸ். ஸோ இந்த மெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஃபோரில் கொண்டு வராங்க இந்த ஜோனை. இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் மெப்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம், ஸ்டாண்ட் அப் இந்தியா. இது வந்து ஸ்டார்ட் அப் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அது என் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது. இது வந்து ஸ்டாண்ட் அப், ஓகேவா. ஸ்டார்ட் அப் அப்படிங்கிற கம்பெனி வந்து சாரி திட்டம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன், ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஜனவரி இருபத்தி ஆறு, இது வந்து ஏப்ரல் அஞ்சு, அதுதான் வித்தியாசம். இந்த ஸ்டாண்டப் இந்தியா திட்டம்ங்கிறது வந்து என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு தொழில் தொடங்க போறீங்க, ஒரு நிறுவனம் அமைக்க போறீங்க அப்படின்னா நம்ம போய் இந்த திட்டத்தின் மூலமா நிறுவனம் அமைக்க போறோம்னு சொல்லி அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து கடன் வாங்கிக்கலாம். அதுதான் வந்து ஸ்டாண்டப், ஓகேவா. ஸோ இது ரெண்டையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இயர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இயர் கூட ஒன்றா இருக்கிறதுனால நம்ம டேட் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து என்டர்பிரனர் அப்படின்னு சொல்கிறோம், தொழில் முனைவோர் அப்படிங்கிறது. ஸோ தொழில் முனைவோர்னா யார், அதுக்கான டெஃபனிஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, புதிய சிந்தனைகளுக்கும் வணிக செயல்முறைகளுக்கும் புத்தாக்கம் புனைபவர் தான் தொழில் முனைவோர், ஓகேவா. அடுத்து தொழில் முனைவுனா என்னன்னா, இந்த தொழில் முனைவோர் இருக்காங்க இல்லையா, இந்த என்டர்பிரனர்ஸ் வந்து தங்களோட தொழில்களை பெருக்குவதற்கான செயல்முறைகளை செய்வாங்க, அதுதான் தொழில் முனைவு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த டெஃபினேஷன் கொடுத்து இது யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம், அதுக்கான டெஃபினேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் டு டென்த் எக்கனாமிக்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சாச்சு. நீங்கள் புக்கில் போய் பார்த்தாலும் இந்த விஷயங்கள் தான் கொடுத்துருப்பாங்க. இதை விட நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சதான் அதில் எது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கோ அது எல்லாமே நான் கொடுத்துட்டேன். நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோ இதோட பிடிஎஃப் வேணும்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள். இதோட சேர்த்து லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கான பாக்ஸ் கொஷினும் நான் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன். ஸோ that உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக இருக்கும். சிக்ஸ்த்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லா எக்கனாமிக்ஸுமே கம்ப்ளீட் ஆகிற மாதிரி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.